மினி, எதிர் வீட்டு நிர்மலாக்கு இன்னைக்கு சீமந்தம், வரியா போயிட்டு வரலாம்.
நான் எதுக்குமா? உங்ககிட்ட தானே சொன்னாங்க, நீங்க போயிட்டு வாங்க.
அதுக்கு இல்லடி, அவ சொல்லும் போது நீ இங்கே இல்லை, வெளியில போயிருந்த. உன்னையும் தான் அழைச்சிட்டு வர சொன்னான். வா போயிட்டு வந்துடலாம், வீட்டை சும்மா தானே இருக்க.
நான் வரலம்மா. அங்க வந்தா ஒவ்வொருத்தரும் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுதே, ஒரு விசேஷம் இல்லையான்னு ஒன்று ஒன்றும் கேட்டு என் உயிரை எடுக்குங்க. நான் உண்டானா என்ன ஆகாட்டி அவங்களுக்கு என்ன வந்தது, அதையே கேட்டு உயிர் எடுப்பாங்க. நான் வரல, நீ போயிட்டு வா.
அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்கடி, அவங்க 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 வேலையை பார்க்க போறாங்க. நம்ம போயிட்டு வந்துடலாம் வாமா.
அவங்க அவங்களுக்கு இதாம்மா வேலையே. அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அந்த பொண்ணு எப்படி இருக்கு, இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, இதுதான் வேலையே. வேற என்ன தனியாக வேலை இருக்க போது சொல்லு. ஊர்க்கதையை கேட்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் உட்காந்துருக்கும். வெட்டியாக தானே உட்காந்துருக்காங்க. ஒன்று போய் நலங்கு வச்சுட்டு வந்தவொடனே அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது கதையை கேட்டுட்டு இருக்கோம். அது அடுத்தது போனவொடனே அது கதையை இன்னொன்று கேட்கும். இதான் அங்கே நடக்கும். நான் வரலைன்னா வரலை, நீ போ.
எனக்காக வாயேண்டி, அப்படி வந்தாலாவது உனக்கு ஒரு நல்லது நடக்கும் தான் நான் சொல்கிறேன். ஏண்டி என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
சுற்றி வளைச்சு நீயும் அதே விஷயத்துக்கு வந்துட்டியா? அப்படியே மூஞ்சியை பாவமாக வச்சு கேட்டோடனே நான் ஒத்துப்பேன் இல்லை? சரி வந்து தொலைகிறேன்.
ஆ சரி, அப்போ சீக்கிரமாக போய் கிளம்பிடு, நல்ல புடவையாக கட்டிக்கிட்டு வா, சரியா?
உடனே மூஞ்சில பாரு, நல்லா ஒரு இரநூறு வாட்ஸ் பல்பு மாதிரி இப்போ மட்டும் நல்லா அடிக்க கற்றுட்டோமோய்.
போய் கிளம்பு போடி.
என்னது இது சிரிப்பு கழுக்குன்னு?
போடி, பேசிக்கிட்டே நிற்காத, போ சீக்கிரமாக கிளம்பி வா.
அழகா இருக்குடி நிம்மி. சீக்கிரமே ஒரு பையன் வந்து விளையாட போறான் உன் மடியில. பையனும் பொண்ணும் எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான்க்கா. அது சரி, இந்த காலத்துல எந்த புள்ளைய பார்த்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். வாங்க சாரதாக்கா, காலேஜ் வந்தா நிம்மி சொன்னா இப்போதான் வரீங்க. போங்க போய் நீங்க நலங்கு வைங்க.
ஆ சரிம்மா.
ஆ அப்புறம் மினி, உனக்கு என்ன ஏதாவது விசேஷம் உண்டா? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, எந்த கேள்விக்கு பயந்துக்கு இந்த மினி வர மாட்டேன்னு சொன்னாலும் அதையே கேட்கறாளேவ.
ஏ மினி, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன், ஏதாவது விசேஷமா என்ன? அதனாலதான் உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கியா? நான் இச சொல்லாம மறைக்கிறீங்க, இது கூட சொன்னா கண்ணு பட்டுடும்னு, கரெக்டா?
ஆமா, கண்ணு பட்டுன்னு மறைக்கணும். அதுவும் உன் கண்ணு இருக்கு பாரு, அந்த கண்ணு பட்டா ரொம்ப விளங்கும். அதான் சொல்லலை, போதுமா?
ஏ மினி, அப்படியா? அதனால தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கியோ? ம், நான் கூட சும்மா தான் வந்திருக்கேன் நினைச்சேன். பின்ன ஒரு வருஷம் வந்து கல்யாணமாகி இன்னும் எதாவது நடக்காம இருக்கும். நான் அப்பவே சந்தேகப்பட்டேன் ஏதோ விசேஷமா இருக்கும், அதனால தான் வந்திருப்பேன்னு.
ஆமா விசேஷம். நான் சொன்னேன் உங்ககிட்ட, அந்த ஆந்த கணிதம் ஏதோ சொல்றேன்னா நீங்க வேற. ம் மா நான் வீட்டுக்கு போறேன், இதுக்கு தான் சொன்னேன் நான் வரமாட்டேன்னு.
ஏ மினி, மினி நில்லுடி. என்னக்கா இப்ப நாங்க என்ன சொல்லிட்டோம் மினி இப்படி கோச்சிட்டு போறா? ஏமா வந்த இடத்துல உங்க வேலையை பார்க்க மாட்டீங்களா? எதுக்கு ஆள் ஆளுக்கு என் மாவுல போட்டு நோண்டிட்டு இருக்கீங்க? நானே அவளை சமாதானம் பத்தி ஏதோ கூட்டிக்கிட்டு வந்தேன். நீங்க என்னடா இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்டு நீங்களா ஏதோ சொல்லி எதுக்கு இப்படி எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? ச்சே, நீங்க கூப்பிட்டீங்கன்னு வந்தா பாரு என்ன சொல்லணும்.
இப்ப என்ன நம்ம இல்லாத போல சொல்லிட்டோன்னு ரெண்டு பேரும் இப்படி முறுக்கிட்டு போறாங்க? என்ன இது, கல்யாணம் ஒரு வருஷம் ஆச்சே உண்டாவலையான்னு கேட்டது ஒரு தப்பா? ஏதோ விசேஷமா இருக்கணும் ஒரு ஆர்வத்தை தானே கேட்டோம், அதுக்கு என்ன ஆத்தாளம் மாவனும் இப்படி கோச்சிட்டு போறாங்க? எல்லாத்துக்கும் காரணம் உங்க பின்னாடி நிக்கிறா பாருங்க ஒரு முக்கால் போட்டுறேன், அவதான் காரணம். ஏய் கண்ணன் நுடி முண்டகனி, என்னையாண்டி சொல்லுற? நீ தான் இல்லாத அதான் விசேஷமா, அதான் உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்க, நீ தானே கேட்ட, ஒன்னா தான் கோச்சிட்டு போறாங்க ரெண்டு பேரும். சரி சரி போதும், நீங்க வந்த வேலையை பாருங்க. எனக்கு நலங்கு வைக்க தானே வந்தீங்க, அதை விட்டு என்ன அந்த அக்காவோட மோளை பத்தி பேசி குறை சொல்லிட்டு இருந்தா அவங்க கோவம் வரதா பின்ன? ஏண்டி நாங்க என்னடி குறை சொன்னோம்? ஒன்னும் விசேஷம் இல்லையான்னு கேட்டோம், அது என்ன தப்பு? தப்பு தான்க்கா, கல்யாணம் பண்ணினா அவங்களுக்கு தெரியாதா புள்ள எப்ப பெறணும்னு? நீங்க ஏன் அதை கேட்டுட்டு இருக்கீங்க? கல்யாணமாச்சே ஒன்றும் விசேஷம் இல்லையா, ஒரு வருஷமாச்சே ரெண்டு வருஷமாச்சேன்னு ஏன் போட்டு கொடஞ்சிட்டு இருக்கீங்க? அது அவங்களுக்கே ஏற்கனவே வேதனையா இருக்கும். நீங்க கேட்கறது எந்த புள்ள வேலை பாய்ச்சற மாதிரி இருக்கும். பிள்ளை பெறத்துல நம்ம கையில அக்கா இருக்கு, அதெல்லாம் ஆண்டவன் கொடுக்கறது. அதாவது அவங்களுக்கு எப்போ அமையுமோ அது அமையும். அதை அப்போ நீங்க கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருக்காதா சொல்லுங்க? அவளே ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கலாம், நீங்க கேட்குற கேள்வி இன்னும் கஷ்டப்படுத்தலாம். அதனால வந்தமா நம்ம வேலையை மட்டும் பார்த்தோமா அப்படின்னு போயிட்டே இருக்கணும். அவ பிள்ளை பெத்தா என்ன பெறாட்டி உங்களுக்கு என்ன? நீங்களா போய் பிரச்சனை பார்த்துட்டு அவளை பார்த்துக்க போறீங்க? அவளாச்சு அவன் அம்மா வச்சு அவ குடும்பமாச்சு, நீங்க ஏன் மூக்க நோக்கிறீங்க? பேசி செடியம்மா மூச்சு விடாம நான் கேட்டது தப்புதாம்மா, வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போறோம். ஏய் நீ போய் அடுத்த நிலவு பொடி.
மினி நில்லுடி.
என்னம்மா எதுக்கு இப்போ கூப்பிட்டே வரீங்க பின்னாடியே? நான் தான் சொன்னேன்ல, ம் பெருசாக சொன்னீங்களே அவங்கவுங்க அவங்க வேலையை தான் பார்ப்பாங்கன்னு. பார்த்தாங்களே அதுங்க அதுங்க வேலையை எப்படி பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வேலையே அடுத்தவங்க வீட்டுலேயும் அடுத்த வீட்டு பொண்ணு மேலேயும் தாம்மா வேலை. சொன்னா நீ கேட்டியா? என்னை கூட்டிட்டு போய் என் மனசை கஷ்டப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டல, போதுமா உனக்கு? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆனா என்ன, ரெண்டு வருஷம் ஆனா அதுங்களுக்கு என்னமா வந்தது? சும்மா எங்க போனாலும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையா இந்த கேள்வி வரும்னு சொல்லி தெரிஞ்சுதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். நீ எங்கன்னா கேட்டியா? இனி என்னை எங்கேயாவது கூப்பிட்டு பாரு, நான் போறேன். திருப்பி என் புருஷன் வீட்டுக்கே நான் போறேன்.
ஏ மினி கோச்சிக்காதடி, எனக்கு என்ன தெரியும் இவளுங்க உன்கிட்ட வந்து இப்படியெல்லாம் கேட்பாங்கன்னு. நான் ஏதோ போனோமா நலங்கு வச்சோமா வந்தோமா இருக்கலான்னு பார்த்தேன். ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு நலங்கு வச்சு வளையல் போட்டால் உனக்கு ஒரு நல்லது நடக்குன்ற ஒரு ஆசையில தாண்டி கூட்டிகிட்டு போனேன். இவங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன். இப்படி உன்னை கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாதுடி.
அம்மா அதாவது நடக்கிற நேரத்துல நடக்கும்மா. முதல்ல நானும் என் புருஷனும் சந்தோஷமா பேசி பழகணும். எப்ப பாரு என் மாமியார் கிட்ட மல்லடிக்கவே எனக்கு சரியா இருக்கு. இதுல எங்க இருந்து ம் முதல்ல அந்த பிரச்சனை சரி பண்ணிட்டு அப்புறமா இதை பத்தி யோசிப்போம், சரியா? ஒன்றும் நான் ஒன்றும் கேள்வி ஆயிடல. இப்பதான் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட இன்னும் சரியா முடியல. அதுக்குள்ள ஏன் இப்படி பண்றீங்க? இன்னும் எவ்வளவோ வருஷங்கள் இருக்கு, புரியுதா? இனி நீயும் கேட்கக்கூடாது. இந்த ஊர்ல எவனா கேட்டா அவ வாயை கிழிச்சு விடுவேன், கிழிச்சு.
சரிடி, இனி நான் எதுவும் சொல்லலை, போதுமா? போ.
உன் புருஷ வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன், போக போறியா உண்மையாவே?
ஆமாம்மா, நான் போக போகிறேன். அதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது. அஹ் இங்கே இருந்தால் எதுவும் சரிப்பட்டு வராது. என்ன இருந்தாலும் என் மாமியார் தானே. சரி, என்ன பண்ணுறது, எப்படியாவது அனுசரித்து வாழ்ந்தா ஆகணுன்றத நல்லா பாடமாக நான் கற்றுக்கிட்டேன். என் புருஷன் ஃபோன் பண்ணி வர சொல்லி நான் கிளம்ப போகிறேன். சரியா? நாளைக்கு இல்லை நாளைக்கு கிளம்பலான்னு இருக்கேன்.
சரி மினி, அப்புறம் உன் இஷ்டம். உன் அப்பா கிட்ட மட்டும் முன்னாடியே சொல்லிடு, சரியா?
ஆ சரிம்மா.
எங்க வச்சேன் அந்த ஃபைல? இங்க தான் வச்சேன், காணுமே. ம், எங்க போச்சு? நேரம் மினி இருந்தா கரெக்டா எடுத்து கொடுத்துருப்பா.
ஜீவா,
ஆ என்னம்மா?
இந்த வாயேன்.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன?
ஒன்றும் இல்லடா, போய் மினியை போய் கூட்டிட்டு வாயேன். அவ போய் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் எவ்வளோ நாள் ஆகுது. அங்கே இருந்த வரைக்கும் போதும். என்னதான் இருந்தாலும் அவ என் மருமவ, போய் கூட்டிட்டு வா போ.
அம்மா மினி கிட்ட பேசினா அவ என்ன தெரியுமா சொல்றா? உங்க அம்மா தான் போ போன்னு சொன்னாங்க, போ உங்க அம்மா வீட்டுக்குன்னு அப்படின்னு சொல்றா. இப்ப போய் நான் கூப்பிட்டா அவ எப்படி வருவா சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு தேவையான போய் போய் கூப்பிடுன்னு சொல்றீங்க, இல்லைன்னா போ அவங்க அம்மா வீட்டுக்குன்னு சொல்றீங்க. என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் வர சொன்னா அவ எப்பவும் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றா. நான் என்ன பண்றது சொல்லுங்க?
டேய், அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல சண்டையில அப்படி சொல்லிட்டேன், அதுக்காக அவ அவங்க அம்மா வீட்லயே இருந்துருவாளா? போடா, என்னதான் இருந்தாலும் அவன் பொண்டாட்டி, எனக்கு மருமவன் ஆயிடுச்சு. என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தாகணும். வீட்டுக்கு வீடு வாசப்படி தான், போய் கூட்டிட்டா போ. சரளா அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லு, உடனே வந்துருவா அவ.
என்னமோ சொல்றீங்க, கூப்பிட்டு பாப்பேன். அவ வரலன்னா நீங்க தான் போய் கூப்பிடணும் சொல்லிட்டேன்.
சரிடா, முதல்ல நீ போய் கூப்பிடு. அவ வரலன்னு சொன்னா அவளை நானே போயிட்டு அவ காலில் கையில விழுந்து கூட்டிட்டு வரேன், சரியா?
நீங்க ஒண்ணு யார் கல்ல விழ வேணாமா. அவகிட்ட தன்மையா பேசினாலே போதும். அவ அன்பால அடங்குறவ, அதிகாரத்தால என்னைக்குமே அடங்க மாட்டா.
போதும்டா, உன் பொண்டாட்டி போறானோ போ. என்ன கோவம் வருது இவனுக்கு? பாப்பா பாப்பா பாப்பா, இந்த காலத்து பசங்க கிட்ட எதையும் பேச முடியல. இந்த சரளா இங்க வேலை செய்யறதுக்கு பயந்துட்டே விட்டா போதும்னு அவன் புருஷ வரத்துக்குள்ளேயே ஓடிட்டான். இன்னொரு தடவை இங்க வரட்டும்.